நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வினய், இந்த நாள் உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் ஒரு புது ஆரம்பம். கடவுள் புண்ணியத்துல இந்த வேலையில எந்த இடைஞ்சலும் வந்துடக்கூடாது, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். நல்லா இருங்கப்பா.
வினய், நான் டாக்டர் கிட்ட பேசிட்டேன். அது மட்டும் இல்ல வினய், ப்ராசஸ் நடக்கும்போது Jeevitha கூடவே அவர் இருப்பாரு. அப்புறம் உன்னோட மனசுல எந்த குழப்பம் இருந்தாலும் எந்த ஹெசிடேஷனும் இல்லாம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. ம், ஏதாவது விஷயம் இருந்தா எனக்கு ஃபோன் பண்ண.
நிச்சயமா அத்தை, அஃப்கோர்ஸ்.
வினய், Malathy யும் விஸ்வாவும் எங்க?
எங்க இருக்கோம்?
எங்கே இருக்கோம்? இந்த நாள் ரொம்ப ஸ்பெஷலான நாள். அப்படி இருக்கும்போது நான் என் அக்கா விட்டுட்டு எப்படி தனியா இருக்க முடியும்? ம் சரி, நம்ம ஏன் இன்னும் நின்னுட்டு இருக்கோம்? கிளம்பி போலாம்ல?
ம்
சரிங்க தாத்தா, கிளம்புறோம்.
சரிப்பா.
All the best.
Bye uncle.
Hello, பயப்படாதீங்கண்ணா, எல்லாம் சரியாயிடும்.
பாயெல்லாம் ஒன்றும் இல்லை. அது என்னன்னா காலையிலேருந்து ஒரே இடத்துல நிற்கிறேன்னா அதான் டென்ஷனாக இருக்கு.
ம்,
இது ஜீவிதாவுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சம்மந்தப்பட்டிருக்காங்களே. ஆனால் ஒரு வேளை ஏதாவது ஏடா கூடமா ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நான்
அக்கா, இங்க நிறைய பேர் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படின்னா உன் ப்ராப்ளம் ஒன்றும் புதுசு இல்லை. நிறைய பேர் இந்த ட்ரீட்மெண்ட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
Malathy, எனக்கு எதுவுமே தெரியல. நீ இப்போ எதுவும் பேச வேண்டாம். அங்க பாரு, வினய் எவ்வளோ டென்ஷனா இருக்காருன்னு. அவர்கிட்ட போ.
ஆ, ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வரேன். என்ன விஷயம்? என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க?
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, அண்ணங்கிட்ட மேட்ச் பற்றி பேசிகிட்டு இருந்தேன். இல்லை மேட்ச்.
ஆமாம், மேட்சை பற்றி தான்.
சரி, மேட்ச் பத்தி பேசுங்க. ஆனா இப்போ மாமா அக்கா கிட்ட போய் பேசட்டும்.
ஓகே, ஆ ஆ உட்காரலாம்.
ஆ
மிஸ்டர் வினய் வடேரா,
ம்
இது உங்க சாம்பிள் கப். சாம்பிள் கொண்டு வாங்க, பாத்ரூம் அங்க இருக்கு.
வினய், ஒருவேளை நீங்க அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணீங்கன்னா ப்ளீஸ் விட்டுருங்க.
Jeevitha வந்து I'm okay. அதுவும் இல்லாமல் இது நமக்காக தானே.
டென்ஷன் ஆகாதக்கா.
மிஸ்ஸஸ் Jeevitha வட்டேரா, நீங்க இந்த ரூமுக்கு போங்க, உங்களையும் செக் பண்ணணும்.
சரி அக்கா, நானும் உன் கூட வருவேன்.
வா.
இல்ல வேண்டாம், நீங்க இங்கே இருங்க.
Malathy, வெளியில போலாம்.
ம்
ஆ Malathy, ஒரு விஷயம் சொல்லு.
ம்
அண்ணனும் அண்ணியும் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ நேசிக்கிறாங்கல்ல? ஐ மீன் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ கேர் எடுத்துக்கிறாங்க.
ஆப்வியஸ்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ள உண்மையான காதல் இருக்கு.
அப்போ நம்மளுக்குள்ள நீ என் மேல எவ்வளோ லவ் வச்சிருக்க?
இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணுமா என்ன? We are couple பா.
நான் என் காதலை பத்தி பேசல, உன் காதலை பத்தி பேசுறேன்.
என்ன பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க விஸ்வா? ஏன் காதல் ஓன் காதல்னு நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே காதல் தான்.
இல்லை Malathy, அது என்ன, ஒரு ஆண் நேசிக்கிறது வேற மாதிரி இருக்கும், அதே மாதிரி ஒரு பொண்ணு நேசிக்கிறதும் வேற மாதிரி இருக்கும். புரியலையா? நான் சொல்றேன், இதை பாரு. ஒரு பொண்டாட்டி வந்து தன்னோட புருஷன் மேல ஓவர் பொசசிவா இருப்பா. அதாவது தன்னோட புருஷனை சந்தேகப்படுற அளவுக்கு வெறித்தனமா காதலிப்பா. அவன் யாருக்கிட்ட பேசுறான் பேசாம இருக்கான், அது மாதிரி எல்லாம் நிறைய.
விஸ்வா, இப்படிலாம் நடந்துக்கிறது ரொம்ப பைத்தியக்காரத்தனம்னு உனக்கு தெரியாதா?
ம் இதை பாரு Malathy, உண்மையான காதல்னா என்னன்னு உனக்கு நிச்சயமா தெரியாது. ஒரு வேலை பண்ணு, இன்னையில இருந்து நீ என் மேல சந்தேகப்படு எல்லா விஷயத்துலையுமே. நான் யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்
அப்படின்னா நான் இனிமே உன்னை நம்புறதே விட்டுறணுமா?
முழுசா வேணாம், பட் கொஞ்சமாவது சந்தேகப்பட. இதை பாரு Malathy, உன் ஹஸ்பண்ட் எவ்வளோ ஹேண்ட்ஸமா இருக்கான், ஏதாவது பொண்ணை மடக்கி கூட்டிட்டு போயிட்டானா? ஆடா, இந்த காலத்துல நம்மளே நம்மளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறதில்ல. அப்படி இருக்கும்போது நீ எப்படி என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புவ?
ஆமாப்பா, நான் மறந்தே போயிட்டேன். என் புருஷனுக்காக அலைஞ்சவங்க இல்ல இல்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
<laughs> உனக்கு ஜோக்கா இருக்கா?
இல்ல விஸ்வா, நான் உண்மைதான் சொல்றேன். நீ ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்க, ரொம்ப சார்மிங்கா இருக்க. எப்படின்னா நீ யாரை வேணாலும் அட்ராக்ட் பண்ண முடியும். நீ ஒரு வேலை பண்ணு விஸ்வா, நீ யாரையாவது செட்டப் பண்ணிக்கோ.
ம்
இங்க இருக்கிற நர்ஸை கூட செட்டப் பண்ணிக்கோ, எனக்கு ஒரு கவலை இல்ல.
ம்
ஓ சாரி சாரி சாரி, உனக்கு நர்ஸ் பிடிக்கல அப்படின்னா நான் உனக்கு ஏதாவது ஹாட் மாடலை செட்டப் பண்ணி கொடுக்குறேன். அவ இடுப்புல கை வச்சு ரேம்ப் வாக் பண்ணிக்கிட்டு அப்புறம் சும்மா டைம் பாஸ் பண்றதுக்கு ஏதாவது ரெண்டு மூணு பொண்ணுங்களை பக்கத்துலயே வச்சுக்கோ. என்ன சந்தேகப்படணுமா? கொஞ்ச நேரத்துல என் மூளையவே வெடிக்க வச்சிட்டான். சரியான முட்டாள் இந்த விஸ்வா.
ஆ, இவ அவளை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கா?
இந்த டெஸ்ட் உங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா சூட் ஆகும். ஆனா ஒரு விஷயம் நீங்க ரெண்டு பேரும் கவனமா கேட்டுக்கோங்க. அது இந்த டெஸ்ட் ப்ரொசீஜர் ரிசல்ட் வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சில பேருக்கு சீக்கிரமா வந்துரும், ஆனா சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். I am sure உங்க ரெண்டு பேரு கனவு கண்டிப்பா நிறைவேறும்.
சரிங்க doctor, thank you so much. Thank you.
Doctor, உங்களை சீஃப் டாக்டர் கூப்பிடுறாரு.
Excuse me.
சரிங்க டாக்டர்.
வினய், இனிமே நம்ம மூணு பேரும் ஆக போறோம்.
ம், நானும் ரொம்ப நாளாக இதை தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் எப்படியோ ஒரு வழியாக கடைசியாக நான் பார்க்க போகிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருப்பா? நான் எதெல்லாம் சீரியஸாக சொல்கிறேனோ அதெல்லாம் விளையாட்டா எடுத்துக்கிறா. எனக்கு மரியாதையே இல்லைப்பா. ஆனால் இன்னொரு விஷயம், இதை நான் உனக்கு உணர்த்தியே தீருவேன். என் வேல்யூ என்ன, என் காதலோட வேல்யூ என்ன, அப்புறம் அது எப்படி இருக்குன்னா, நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில மூணாவதா ஒரு பொண்ணு வந்தா, லைக் புருஷன் பொண்டாட்டி அப்புறம் அவ, அப்போ கண்டிப்பாக மூணாவதா ஒரு பொண்ணு வந்தா Malathy கண்டிப்பாக அவளாவே திருந்திடுவா.
சாரி
சாரி.
அண்ணி, இவங்க ஏன் இன்னும் வரவே இல்லை?
ம்
நான் ஒரு விஷயம் சொல்லவா?
ம்
Jeevitha முன்னாடி என்னால காட்டிக்க முடியல. பாட்டியாக போற சந்தோஷத்தை என்னால மறைக்கவே முடியல.
வசந்தி, நீ மட்டும் இல்ல, எல்லாரும் இதுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். Jeevitha எப்ப இந்த விஷயத்த சொல்ல போறான்னு.
ஆ
இதை மட்டும்தான் நாம எல்லாரும் விருப்பப்படுற விஷயம். இந்த வீட்ல வினயோட ஒரு குட்டி சுட்டி குழந்தை வந்துடணும்.
எஸ்
நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் குழந்தைய பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? ம், <laughs> நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்க என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல.
மாமா.
ஆனா அப்பா, நீங்க தானே நேத்து சொன்னீங்க யாரும் குழந்தைய பத்தி பேசக்கூடாதுன்னு.
ஆமா நான் சொன்னேன், ஆனா அதுக்கு அர்த்தம் இது இல்ல. எனக்கு மட்டும் கொள்ளுத்தாத்தா ஆகுற ஆசை இருக்காதா என்ன?
எஸ்.
அப்புறம் ஒரு விஷயம், Jeevitha மேல இன்னும் நீங்க அக்கறை காட்டணும். அவளுக்கு யாராலையும் எந்த பிரச்சனையும் வரவே கூடாது.
ஐயா, Jeevitha மேடத்தோட எல்லாரும் சேர்ந்து வர்றாங்க.
ஓ
அப்பா அப்பா, எங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
மாமா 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 இருங்க.
அமைதியா இருக்கணும்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்ப நீங்களே இப்படி பண்றீங்க.
ஆமா மாமா, அவங்க முன்னாடி நம்ம ரொம்ப நார்மலா பிஹேவ் பண்ணணும், சரியா? ஓகே.
அக்கா, எல்லாரும் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க?
நாங்க வந்துட்டோம்.
அட, நீங்க வந்துட்டீங்களா? நான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தேன். வாங்க, ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நம்ம சாப்பிடலாம்.
ஆ தாத்தா, நாங்க வந்து.
ஓ, நீங்க வந்துட்டீங்களா? நான் கவனிக்கவே இல்லப்பா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை தாத்தா. அது விஷயம் என்னன்னா, நாங்க ஹாஸ்பிட்டல்.
ஆ வினய், ஒரு முக்கியமான விஷயம், நான் ஒரு கேஸை பத்தி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்.
சொல்லுங்க தாத்தா.
ஆ ஒரு நிமிஷம்.
ஆ
எப்படியும் டின்னருக்கு டைம் ஆயிடுச்சு. டைம் எட்டாக போகுது, அப்புறம் பேசிக்கலாம். இந்த இந்த ஃபைலை வச்சுக்கோ.
பெரியமா, நீங்க போன்ல பேசிட்டு இருந்தீங்கல்ல?
ஆ, நான் பேசிட்டு இருந்தேன். இது எப்ப கட்டாச்சுன்னே தெரியல. அதுக்குள்ள இன்னொரு ஃபோன் வந்துருச்சு பாரு. என்ன பண்றது?
வாங்க சாப்பிடலாம், வாங்க வாங்க
ஆ வாங்க போலாம்.
வாங்க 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 போலாம்
ஒரு
வாங்க போலாம்.
வாங்க.
நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என்னாச்சு
நீங்க எல்லாரும் ஏன் இன்னைக்கு எதுவுமே நடக்காத மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இப்போ தான் இங்கே வீட்டுக்கு வந்திருக்கோன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி ஏன் யாரும் பேசவே மாட்டீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை வினய். அது அது என்னன்னா சும்மாதான்.
பெரியம்மா, ஒருவேளை நீங்க என்கிட்ட ஏதாவது கேட்கறதுக்கு தயங்குறீங்களா? ஒருவேளை நீங்க ஏதாவது என்கிட்ட கேட்டு நான் அதை பத்தி அதை பத்தி ஏதாவது தப்பா நினைச்சுப்பேன்னு நீங்க இந்த மாதிரி ரியாக்ட் பண்றீங்களா?
Jeevitha, அது ஆக்சுவலி நீ டென்ஷன் ஆகிறத நாங்க விரும்பல, அதனால தான்.
அப்புறம் Jeevitha, இந்த ட்ரீட்மெண்ட் இப்போ தானே ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கு நிறைய டைம் எடுக்கும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் தினமும் வந்து உன்கிட்ட அங்கே என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு இருந்தோன்னா அது நல்லா இருக்காது இல்லையா? உனக்கும் டென்ஷன் ஆயிடும். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு நல்லா தெரியும். சந்தோஷமான விஷயமா இருந்தா அதை நீயே வந்து சொல்லிடுவல்ல.
பெரியம்மா, இந்த நல்ல நியூஸ் எனக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே தான். எனக்கு குழந்தை பிறந்ததும் அது மேல உங்க எல்லாருக்குமே உரிமை இருக்கு. நீங்க என்ன கேள்வி கேட்க எதுக்காக கூச்சப்படணும்? பெரியம்மா நீங்க, அத்தை நீங்க, அதுக்கப்புறம் வருங்கால கொள்ளு தாத்தா உங்களுக்கும். எப்ப வேணாலும் எந்த கேள்வி வேணாலும் நீங்க கேட்கலாம், எந்த தயக்கமும் இல்லாம.
ரியலி?
உண்மையாவா? வா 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 வா, வந்து உட்காரு, உங்ககிட்ட பேசணும் வா.
அப்பனா இங்க இங்க வந்து உட்காரு. வா Jeevitha, உட்காரு உட்காரு உட்காரு. சரி, டாக்டர் என்ன சொன்னாரு?
ம்.
எப்ப ஆகுமா? எவ்வளவு நாள் எடுக்குமா?
முதல்ல இது சொல்லுமா, இதுல சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லையே?
என்ன சொன்னாங்க?
Jeevitha? நீ எதுவும் கஷ்டமா ஃபீல் பண்ணலையே?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் உங்க எல்லாருக்கும் போய் வயிற்று வலி மாத்திரையை கொண்டு வரேன்.
வயிற்று வலி மாத்திரையா? அது எதுக்குமா?
ஆமா, ஆப்வியஸ்லி. ஏன்னா இவ்வளவு நேரமா உங்க வயித்துல எக்ஸைட்மெண்ட்டை ஒளிச்சு வச்சிருந்தீங்களா, அதனால வயிற்று வலி வரும்ல.
அப்புறம் உண்மையிலேயே ஒரு குழந்தை வரப்போதுங்கிற சந்தோஷத்துல எல்லாரும் எப்படி குழந்தைய மாறிட்டீங்க? அதோட வருங்கால சித்தி இங்க இருக்கும் போது வருங்கால அம்மாவுக்கு ரெஸ்ட் வேணும்ல. உங்க எல்லாரோட கேள்விகளுக்கும் பதில் நான் சொல்றேன். என்ன கேட்கணுமோ எல்லாரும் கேளுங்க.
இந்த Malathy க்கு என்ன தவிர எல்லார் மேலையும் கவலை இருக்கு. இந்த ப்ராப்ளத்தை நான் கண்டிப்பாக சால்வ் பண்ணுவேன். இன்னையிலேருந்து என்னோட மிஷன் ஸ்டார்ட்.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
இந்த நட்சத்திரங்களை பார்க்குறேன். இந்த நட்சத்திரங்கள் தான் நம்மளோட தலையெழுத்தை முடிவு பண்ணும். அதனால தான் இதுக்கு thank you சொல்லிட்டு இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வச்சதுக்காகவும். என்னோட வேண்டுதல் என்ன தெரியுமா வினய்? இந்த ஜென்மம் மட்டும் இல்லாமல் ஏழு ஏழு ஜென்மமும் நான் உங்களோட மனைவியாக தான் இருக்கணும். உண்மையை சொல்கிற வினய், உங்களை மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ப்ளீஸ் என்னை விட்டு எப்பவும் எங்கேயும் போயிடாதீங்க.
நாம என்னைக்குமே பிரிய மாட்டோம், எப்பவுமே. Jeevitha, நட்சத்திரம் விழுது பாரு.
கடவுளே, என்னோட ஆசை, வினயோட ஆசை, இந்த குடும்பத்தில் இருக்கிற மொத்த பேரோட ஆசையும் நீங்கள் தான் நிறைவேற்றணும். சீக்கிரம் இந்த வீட்டுக்கு ஓடி விளையாடுற ஒரு குழந்தைய அனுப்புங்க.
என்ன வேண்டீங்க?
வினய்,
அது சரி, நான் கேட்கல. ஆனா நீ என்ன வேண்டியிருப்பேன்னு எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா வினய், நம்ம என்ன வேண்டிக்கிட்டோன்னு யார்கிட்டயாவது சொன்னோம்னா அது எப்பவுமே நிறைவேறாதான்.
என்ன? ம், அப்படியா?
ம்,
நல்ல வேளை நான் கேட்கல. ஆனா என்ன வேண்டியிருப்பேன்னு தெரியுமே. எனிவேஸ், இந்த ஸ்டார்க்கெலாம் பாய் சொல்லி குட் நைட் சொல்லிடு. நாம நாளைக்கு மறுபடியும் சந்திக்கலாம்.
Good night.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன சொல்றது நிதின், இந்த Malathy இருக்காளே ரொம்ப வித்தியாசமான ஒய்ஃப். அவ சந்தேகமே பட மாட்டேங்கிறா. அதனால இந்த பிளான் ரொம்ப மஸ்ட். நீ என் கூட இருப்பல?
எனி டைம் படி, எப்பன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு. அட நண்பா, நண்பனுக்கு நான் உதவி பண்ண மாட்டேனா? ஆ சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்.
One second one second, Malathi வர்ற வரைக்கும் வெயிட் பண்றா.
இன்னும் வரலையா? வந்துட்டாங்களா?
வந்துட்டா வந்துட்டா.
Yes sweetheart, how you? Yes yes, I remembered. Miss beauty queen two thousand five. எல்லா காலேஜ் பசங்களும் உன் பின்னாடி தானே இருப்பானுங்க. சரி இதை சொல்லு, இவ்வளோ நாள் கழிச்சு நான் எப்படி உனக்கு ஞாபகம் வந்தேன்? Yeah yeah sure, I'll be in touch. நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுறேன். Okay, see you, bye.
Sure sweetheart, நம்ம கண்டிப்பா சந்திக்கலாம்.
Okay bye. அட Malathy, நீ எப்போ வந்த?
நீ உன் ஸ்வீட் ஹார்ட் கூட பேசிட்டு இருக்கும்போது.
ஓ, ஏன் பொறாமையா இருக்கா?
என்ன நான் ஏன் பொறாமப்பட போறேன்? அதோட நான் உன் பேச்ச கேட்க கூட இல்ல விஸ்வா. ஒருத்தரோட பிரைவேட் கான்வர்சேஷனை நான் கேட்கவே மாட்டேன்.
என்ன சொல்றா? நான் பேசுனதை இவ எப்படி கேட்காம இருப்பா? அப்படியெல்லாம் இருக்காது.
ஹோ சரி விஸ்வா, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, நான் தூங்கலாம்னு இருக்கேன். Good night.
ஒரு வேளை இவ வேணும்னு ஆக்டிங் பண்றாளோ? நான் தூங்குனதுக்கு அப்புறம் கண்டிப்பா இவ என் ஃபோனை செக் பண்ணுவா. எஸ். ஆ, இந்த ஷேடோ யாரோடது? இந்த திருடனை நான் விட போறதில்ல.
விஸ்வா, நீயா?
ஆனா நீங்க
கிச்சனுக்குள்ள ஒரு திருட வந்துட்டான்னு நினைச்சேன்டா.
திருடன் கிச்சனுக்குள்ள என்ன பண்ணுவான்?
அது எப்படி எனக்கு தெரியும்? உன் பசிக்கு திருட வந்திருப்பான்.
ஆ, you are right. ஆனா எனக்கு இந்த விஷயத்த சொல்லுங்க, நீங்க பதினோரு மணிக்கெல்லாம் தூங்கிடுவீங்க, இந்த நேரத்துல என்ன பண்றீங்க?
ஆடா ஆமாண்டா, என்னன்னு சொல்றது, விடுறா, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது.
தூக்கம் வரலையா? ஏன்? ஒருவேளை அண்ணிய நினைச்சு?
அதுவும் ஒரு விதத்தில் உண்மைன்னு சொல்லலாம்.
ஆனால் ட்ரீட்மெண்ட்டை நினச்சாதான் பயமாக இருக்கு. என்ன ரிசல்ட் வரும்னு தெரியல. Jeevitha எப்பவும் தன்னோட கஷ்டங்களை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டா. இப்போ அதான் பிரச்சனை. அதான்டா நான் இப்போ அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில தான் நான் Jeevitha கூட இருக்கணும். எவ்வளோ நேரம் முடியுதோ.
கரெக்ட் தானா? பொண்டாட்டி நல்லவளாக இருந்தா அவ கூட எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் கம்மியாக தான் தெரியும்.
அப்படின்னா
அப்படின்னா நீங்கள் அவ்வளோ ரொமான்டிக், அண்ணியும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. Perfect combination. ஆனால் எனக்கும் மாலதிக்குள்ள அப்படி ஒன்று இருக்கிற மாதிரியே தெரியல. எந்த ரொமான்ஸும் இல்லை. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் ஒரு நார்மல் ஜோடியே இல்லை.
அப்படியா கண்ணா, நான் எதிர்பார்த்தேன். அப்போ உனக்கு இதுதான் பிரச்சனை.
சீரியஸாண்ணா, மாலதிக்கு எனக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் எப்படி இருக்குன்னா பத்து வருஷம் ஆன மாதிரி இருக்கு. Malathy எப்படி பிஹேவ் பண்ணுறா, என்னமோ நான் அவளை கைதி பண்ணி இந்த வீட்டில் சிறை வச்சிருக்க மாதிரி. என்னோட ரொமான்ஸ் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆயிடுச்சு. ஆனால் பேட் வெதரால் எகைன் லேண்ட் ஆயிடுச்சு.
இங்கே பாருடா, ஒருவேளை உனக்கும் மாலதிக்கும் லைஃப் ரொம்ப போரிங்காக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதனால உங்கள் கெமிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரியாக மாறுதுன்னு நினச்சிக்கோங்க. தம்பி, இது காரணமே நீ தான்.
நானா?
ஆமா, இங்கே பாரு, உன்னை யாரும் தடுக்கல. அந்த மாதிரி ஏதாவது பண்ணுடா. மாலதிக்குள்ள இருந்த அந்த பழைய ரொமான்ஸ் எல்லாம் தட்டி எழுப்பு. ஏண்டா உனக்கே தெரியாதா? இதெல்லாம் நானா உனக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீ தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பெரிய சாம்பியன் ஆச்சே. சோ my brother, ராத்திரி பூரா உட்காந்து யோசி. போடா போய் தூங்கு.
ம்
லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போ.
அண்ணா, நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நான் என் லவ் ஸ்டோரியை காப்பாற்றிக்க ஏதாவது ஒன்று செஞ்சு தான் ஆகணும். அது எப்படி இருக்குங்கிறத Malathy பார்க்கத்தான் போகிறா.